அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 99. ஈவரசர் நம்முடைய நாவரசர். சொற்பதி பதிக இசை பரிமளிக்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சி பாடல் 99. இதனுடைய உரை விளக்கம். ஞான சம்பந்தரின் ஞானமே முதன்மையாய்க் கொண்டு பாடி திருவருள் அடைந்து அற்புத சித்திகள் செய்து சைவத்தை நிலைநாட்டினார் என்றால், திருநாவுக்கரசர் பக்தியை மிக கொண்டு நெடுநாள் தொண்டாற்றினார், பாடினார், வசீகர் என்ற பேரும் பெற்றார் என்பர். இவருடைய தேவார பதிப்பகங்கள் இசை மாலையாய் திருவடியை சூழ்ந்து சூழ்ந்து பரநாத நிலை அடைந்து பதஜோதி பரிமளிக்க செய்கின்றதாம். இவர் அறத்தையும் சம்பந்தர் பொருளையும் சுந்தரர் இன்பத்தையும் மாணிக்கவாசகர் வீட்டையும் உணர்த்த வந்தனர். இவரது தருமசேனர் என்ற பெயரும் அருள் விளக்க குறிப்பும் சேர்ந்து ஈவரசர் என புகழச் செய்து உள்ளதாம். இவரது இசை மனம் கொண்ட பதம் இவரை பல பாடுபடுத்தி சோதித்த பின் அருள் செய்து அடங்கச் செய்து விட்டதாம். அதே இசை சேர் பதமே நம் வள்ளல் பெருமானுக்கு ஈகை பண்பும் இரக்க உள்ளமும்.